தனித்தனியே தந்திருக்கிறாங்க ரெண்டு பேருக்கும். என்ன வந்திருக்கிறாங்க? மொய் வைக்கிறேன்னு சொல்லுவாங்களே, என்ன வெட்டிங் ஆம் பிக் டே ஆம் ரெண்டு பேருக்கும் அதை ஸ்பெஷலாக்கணுமா?
மகேந்திரன்.
மகேந்திரன் பார்த்தீங்களா, அவர் படியே சொல்றாரு. ஆனால் நீங்க சொல்றீங்க இல்லை. யார் மேல கோவம்? எங்க மேல கோவமா இல்ல கிப்ஸ் வந்தவங்க மேல கோவமா? நீங்க அவங்க
இருக்கலாம், ஆனா எல்லாரையும் சொல்லல ஒரு ஆள் ஒரு கெஸிங்.
கெஸிங்ல சொல்றீங்க. அப்ப தந்தவங்க ஃபீல் பண்ணுங்க. நீங்க சொன்னவங்க தர இல்ல. மாமி அது போல அண்டிய சித்தியா சொல்லுங்களேன்.
என்னோட.
ஆ ஓம் பா ஆ thank you okay சொல்லி விடுறோம்.
Best surprise gift delivery உங்கள் அழகான தருணங்கள் மேலும் அழகாகட்டும்.